நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். சக்தி ஜோதிடம் வழியாக உங்களை சந்திப்பது உங்கள் வழிகாட்டி ஜோதிடர் கண்ணன். கைரேகை கருத்துக்களை மிக எளிமையாக உங்கள் கையை பார்த்தவுடன் புரியும்படி கற்றுக் கொடுத்து கொண்டு வருகிறோம். பாருங்கள், பார்த்து பயன்பெறுங்கள். புதுசாக நம்ம சேனலை பார்க்குறவங்களும் சப்ஸ்கிரைப் பண்ணி உங்கள் ஃப்ரெண்டுகளுக்கும் ஷேர் பண்ணி பயன்பெறுங்கள் என்று கூறி இன்றைய தலைப்பு என்னவென்றால் மகா ராஜாதி ராஜயோகம். யோகங்களிலேயே மிக முக்கியமான ரோகம் யோகம் மகா ராஜாதி ராஜ யோகம். இப்ப இந்த ரோ இந்த யோகம் வந்து கையில இருந்ததுன்னா எப்படி இருக்கும் அப்படிங்கிறத நம்ம பார்க்க போறோம். இப்ப முக்கியமா இதுல ஒரு இந்த கையில வந்து ரெண்டு கையும் பார்க்கணும்னு சொல்லியிருக்கோம். ரெண்டு கையிலையும் இருந்ததுன்னா உங்களுக்கு பூர்வீகத்திலையும் யோகம் இருக்கிறது, இப்போதைக்கு நடைமுறையிலையும் யோகம் இருக்குங்கிறத நீங்க தெரிஞ்சுக்கணும், சரிங்களா? இப்ப ரைட் ஹேண்ட்ல மட்டும் இருக்குதுன்னா உங்களுக்கு நிகழ்காலத்தில் நல்லா ராஜா போ ராஜா மாதிரி ராஜபோகமா வாழ போறீங்க அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கணும். இப்ப ஒரு கையை வச்சுதான் நம்ம விளக்க போறோம். ரெண்டு கையிலும் இருந்ததுன்னா நல்லா மிகவும் பலன். அதாவது இடது கையில் விதை, உங்களுக்கு முன்னாடியே ராஜயோக பலன் இருக்கு. இப்போ நிகழ்காலத்திலையும் உங்களுக்கு நல்ல யோக பலன் வரப்போகுது அப்படிங்கிறத காமிக்குது. இப்போ ரைட் ஹேண்ட்ல பொறுத்தோம்னா முக்கியமா பார்க்கறது என்ன பார்க்கணும், மேடுகள் எப்படி இருக்குன்னு பார்க்கணும். முக்கியமான மேடுகள் சுக்கிர மேடு நல்லா இருக்கணும் சார், குரு மேடு நல்லா இருக்கணும், சூரிய மேடு, அதுக்கப்புறம் புதன் மேடு. இந்த மேடுகள் எல்லாம் சிறப்பா இருந்ததுன்னா மேடுகள் பங்கப்படாமல் நல்லா இருக்குன்னு அர்த்தம். அதுக்கப்புறம் கையினுடைய அமைப்பை பார்க்கணும். கை எப்படி இருக்குன்னு பார்க்கணும். கை வந்து கருப்பா இருக்கக்கூடாது, நல்ல சுத்தமா அப்படி சிகப்பா ரோஸ் நிறத்தில் மென்மையாக இருப்பது மிகவும் சிறந்த கை. மேடுகள் நல்லா இருக்கணும், கையும் நல்லா இருக்கணும். அதுக்கப்புறம் ரேகைகள் என்று சொல்லக்கூடிய இந்த ஆயுள், உடல் சக்தி, சக்தி ரேகை, இந்த உடம்பு சக்தியா நல்லா பலமா இருக்கா அப்படின்னு பார்க்கறது சக்தி ரேகை. அதுக்கப்புறம் தலை ரேகை, அதாவது ஹெட்லைன், அதான் புத்தி ரேகை. புத்தி பலமா இருந்தா வாழ்க்கையில கண்டிப்பா ஜெயிச்சிருவாங்க. அந்த புத்தி ரேகையை பார்க்கணும். அதுக்கப்புறம் இருதய ரேகை, உங்களுடைய இல்லறம் எப்படி இருக்கிறது, உங்களுடைய குடும்ப நிலை எப்படி இருக்கிறது, சந்தோஷமாக வாழப்போகிறீர்களாங்கிறத நிர்ணயம் பண்றது இந்த இருதய ரேகை. அதுக்கப்புறம் தார ரேகை பார்க்குறோம். அதெல்லாம் வந்து எக்ஸ்ட்ரா ஃபிட்டிங் தான், சரிங்களா? இப்போ நம்ம விதி ரேகை இருக்கு இல்லையா, விதி ரேகை எப்படி இருக்கிறது, சூரிய ரேகை, மொத்தமாக அந்த அஞ்சு ரேகை, ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு. இந்த அஞ்சு ரேகையும் நல்லா சிறப்பாக பங்கப்படாமல் இருக்கணும். பங்கப்படாமல் என்ன சார், இந்த ஆயில் ரேகை வெட்டு துண்டு தீவு இல்லாமல் மிகவும் சிறப்பாக இருந்தால் உங்களுக்கு உடல் பலம், சக்தி, யோகம் சிறப்பாக இருக்கிறது என்பதை தெரிந்து கொள்ள வேண்டும். அதுக்கடுத்தது தல ரேகை என்று சொல்லக்கூடிய புத்தி பலமா இருந்ததுன்னா புத்தியில தீவு, வெட்டு, துண்டு இந்த மாதிரி விடுபடுவது எல்லாம் இல்லாம இருந்ததுன்னா புத்தி பலமா இருக்கு. புத்தியை கொண்டு வாழ்க்கையில் உயர்ந்த நிலையை அடைவதற்கு உங்களுக்கு ஒரு நல்ல ஒரு நேரம் இருக்கு, நல்ல யோகம் இருக்குன்னு தெரிஞ்சுக்கலாம். ரெண்டாவது யோகம். மூணாவது வந்து இருதயம் வந்து உங்களுடைய குடும்பத்தில் பிரச்சனை இல்லாம இருக்குமா, குடும்பத்துல சந்தோஷமா இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்காங்கிறத காமிக்கிறது இருதய ரேகை. அதுக்கப்புறம் வருமானம் உங்களுக்கு சிறப்பா வருமா அப்படிங்கிறத வருமானத்தை காண்பிக்கக்கூடியது, வேலையை காண்பிக்கக்கூடியது, தொழிலை காண்பிக்கக்கூடியது இந்த விதி ரேகை. இந்த விதி ரேகை நன்றாக இருக்கிறதா, வெட்டு துண்டு தீர்வு இல்லாம இருக்கான்னு பார்க்கணும். அதுக்கப்புறம் சூரிய ரேகை புகழை கொடுக்கக்கூடியது, முழு வெற்றியை கொடுக்கக்கூடியது, வாழ்க்கையில் வெளிச்சத்தை கொடுக்கக்கூடியது. இந்த அஞ்சு ரேகைகளும் மிக மிக முக்கியமானது. இந்த அஞ்சு ரேகைகளும் ஒழுங்கா இருந்துச்சுன்னா உங்களுக்கு நீங்க யோகமா இருக்கீங்க, நல்லா இருக்கீங்கன்னு அர்த்தம். சரிங்களா? அதுக்கு அடுத்ததான் அதிர்ஷ்ட குறிகள். அதிர்ஷ்ட குறிகள்னா குருமேட்ல ஏதாவது ஒரு அதிர்ஷ்ட குறி, குருமேட்ல திரிசூலம் போட்டிருக்கேன் சார். இந்த மாதிரி குருமேட்ல திரிசூலம் இருந்ததுன்னா நல்ல ஒரு அதிகாரம் உள்ள ஒரு பதவி, குடும்ப ஒற்றுமை, சந்தோஷமான வாழ்க்கை. இப்ப இந்த குருமேட்ல ஒரு ஸ்டார் அமைப்பு இருந்தா திடீர்னு வாழ்க்கையில உயர்வு வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கு. நல்ல இடத்தில் திருமணம் செய்து வாழ்க்கை வசதியாக வாழ்வதற்கு வாய்ப்பு உருவாகும், நேரம் உருவாகும். அப்படியே அது திரிசூலம் இருந்ததுன்னா உயர்ந்த பதவி. திரிசூலமோ அல்லது ஸ்டார் குறியோ குருமேட்டில் இருந்தால் உயர்ந்த பதவியில் இருப்பதற்கு வாய்ப்புண்டு. இந்த சதுரம் இருந்தால் பாதுகாப்பு. உங்களுக்கு குருமேட்டில் சதுரம் இருந்ததுன்னா வர பணத்தை பாதுகாக்கும், கடன் இல்லாத வாழ்க்கை, எல்லாத்தையும் பாதுகாக்கக்கூடிய ஒரு உயர்ந்த பதவியில் இருக்காருன்னா அந்த பதவிக்கு பாதுகாப்பு, தொழிலுக்கு பாதுகாப்பு, வருமானத்துக்கு பாதுகாப்பு. இந்த சதுரம் எங்கு இருந்தாலும் மிகவும் சிறப்பு. குருமேடு அல்லது சூரிய மேட்டில் ஒரு நட்சத்திர குறி அல்லது திரிசூலம் சதுரம் இருந்தால் உங்களுக்கு அதிர்ஷ்ட வாய்ப்புகள் நல்லா இருக்குன்னு அர்த்தம். சரிங்களா? அதுக்கு அடுத்தது இந்த சூரிய மேடையும் பார்க்கணும், குருமேட்டையும் சூரிய மேட்டையும் பார்க்குறோம். அதுக்கப்புறம் இந்த புதன் ரேகை இருக்கு இல்லையா, இந்த எக்ஸ்ட்ரா ஃபிட்டிங் புதன் ரேகை, விதி ரேகை, புத்தி ரேகை, புதன் ரேகை, இது மூணும் சேர்ந்து ஒரு மணி ட்ரையாங்கல்னு சொல்லிடணும். இந்த மாதிரி மணி ட்ரையாங்கல் இருந்ததுன்னா மிகவும் சிறந்த அமைப்பு. முக்கியமா நான் சொல்றேன், திரும்பவும் ஒரு தடவை சொல்லிடுறேன், இந்த ரேகைகள்லாம் பங்கப்படாமல் இருக்கணும். பங்கம்னா என்ன சார்? ஆயுள் ரேகையில இப்படி வெட்டு இந்த மாதிரி கிராசிங் வந்ததுன்னா தடைப்படும். அந்த வயசுல வியாதி வரும். இப்போ அந்த ஆயில் ரேகையில கீழே இருந்து இந்த மேல இருந்து இப்படி வருதுல்ல, இது வந்து இளமை காலம். இதுல வந்து வியாதி வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கு. இது நீளமா போச்சுன்னா இது செவ்வாய் இல்லையா, இந்த செவ்வாய் சண்டை சச்சரவு பிரச்சனை கோர்ட்டு போலீஸ் ஸ்டேஷன் வரைக்கும் வரதுக்கு வாய்ப்பு இருக்கு. ஒன்றும் வியாதி வரும், இல்லைன்னா உடம்பு சரியில்லாம ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. இது ரெண்டுல கண்டிப்பா ஒன்று நடந்தே தீரும். அதே மாதிரி இந்த ஆயில் ரேகையில கீழே வந்து கீழ் நோக்குன சிலும்பல்கள் இருக்குது, இப்படி கீழ் நோக்குன சிலும்பல்கள் இருக்குன்னு வச்சுங்க, இது வந்து வியாதி வரத்துக்கு வாய்ப்பு இருக்கு. வயசான காலத்துல உங்களுக்கு வியாதி வந்து படுத்த போகுது அப்படின்னு அர்த்தம். இந்த ஆயில் ரேகை வெட்டு துண்டு தீவு இல்லாம கீழ் நோக்குன ரேகை இல்லாம இருந்ததுன்னா ஆயில் சிறப்பா இருக்கு அப்படின்னு அர்த்தம். அதே மாதிரி இந்த புத்தி ரேகை இருக்கு இல்லையா, அந்த புத்தி ரேகையில வெட்டு துண்டு தீவு விதி ரேகை அது சேர்ந்துருக்கு, நல்லா இருக்கு, ஒன்றும் பிரச்சனை இல்லை. சூரிய ரேகை இருக்கலாம். மித்த ரேகை வெட்டுச்சுன்னா உங்களுக்கு அந்த வயதில் மனம் பாதிக்கப்படுவதற்கு வாய்ப்புண்டு, மனநோய் வருவதற்கு வாய்ப்புண்டு. இந்த புத்தி ரேகை தான் தலை ரேகை. உங்களுக்கு வாழ்க்கையில முன்னுக்கு வரணும்னா அந்த ரேகை நல்லா இருக்கும் சார், பங்கப்படாமல். அதே மாதிரி இருதயத்துல பங்கப்பட்டாங்க, இருதயத்துல ஒரு சில பேருக்கு இப்படி இருக்கும் சார், இப்படி மணி கோத்த மாதிரி இருக்கும். இப்படி இருந்ததுன்னா என்ன சார் ஆகும்? உங்களுக்கு மன சங்கடம், திருமண வாழ்க்கையில் திருப்தி இல்லாத நிலை, சந்தோஷம் இல்லாத நிலை, சண்டை சச்சரவு, அதாவது ஏற்ற இறக்கங்கள் ஒன்றும் அதிகமாக இருக்கும், கோபம் வரும், இல்லைன்னா வந்து சலிச்சு போயிடும். இந்த இல்லறத்தில் வந்து சலிப்பு தட்டுறதுக்கு வாய்ப்பு இருக்கு, பிரச்சனை வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கு, மனம் சரி ஒருநிலைப்படாது, இந்த மாதிரி இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. ஆயில், புத்தி, இருதயம் நல்லா இருந்ததுன்னா உங்களுக்கு சிறப்பா இருக்கீங்கன்னு அர்த்தம். அதுக்கப்புறம் வருமானத்தை கொடுக்கக்கூடிய விதி ரேகை எப்படி இருக்கு, தொழிலை காண்பிக்கக்கூடிய விதி ரேகை ஒன்று ரெண்டு மூணு. இப்ப இந்த விதி ரேகையிலேருந்து ஒரு ரேகை போய் சூரிய மேட்டுக்கு போகுது, சூரிய ரேகை ஆகுது, ஜாயிண்ட் ஆகுது. இந்த விதி ரேகை ஒன்று இருக்கு, சந்திர மேட்ல இருந்து ஒரு விதி ரேகை வந்து ஜாயிண்ட் ஆகுது. அதே மாதிரி இன்னொரு விதி ரேகை. இதுதான் மகாராஜ யோகம், நிறைய பல வருமானங்களை தரக்கூடியது. இந்த விதி ரேகையிலிருந்து சூரிய ரேகை போயிடுச்சுன்னா உங்களுக்கு புகழோடு செல்வம், வேலையில செல்வம், வேலையில நல்ல பேரு, புகழ், பிராண்ட் நேமு, இந்த மாதிரி நல்ல புகழோடு செல்வம் வருவதற்கு வாய்ப்பு. அதே மாதிரி சூரிய மேட்டில் ஒரு ஸ்டார் இருந்ததுன்னா திடீர் உயர்வு, உங்களுடைய வாழ்க்கையில திடீர்னு உயர போறீங்க அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கணும். அதே மாதிரி புதன் மேட்டில் ரெண்டு மூணு ரேகை இருந்ததுன்னா உங்களுக்கு பணம் சேமிக்கக்கூடிய ஒரு அமைப்பு உருவாகும். புதன் நல்லா இருந்ததுன்னா உங்களுக்கு நல்ல புத்திசாலித்தனம், அறிவாற்றல், இது எல்லாம் சேர்ந்து இருந்தாதான் மகாராஜாதி ராஜ யோகம்னு சொல்லுவோம். இதுல ஏதாவது ஒன்னு ரெண்டு பங்கம் இருந்ததுன்னா அதுல சோதனைகள் வரும். அந்த சோதனையை தாண்டி நீங்கள் வெற்றி பெற்றால் உங்களுக்கு ராஜயோகம் வேலை செய்யும். முழுமையாக ராஜயோகம் வேலை செய்ய வேண்டும் என்றால் இப்படி கை இருக்கணும், தடை வெட்டு துண்டு இல்லாம இருக்கணும். இதுல இப்படி இருக்கிறதெல்லாம் லட்சத்துல கோடியில ஒருத்தவங்களுக்கு தான் இருக்கும். இப்ப எதுக்கு சார் இதை போட்டீங்க, எங்களுக்கெல்லாம் இருக்கிறது இல்லையே அப்படின்னா, இது மாதிரி இருந்ததுன்னா நல்லது. இதுல ஒன்று ரெண்டு பிரச்சனை வந்தா கொஞ்சம் லேட்டா உங்களுக்கு பலன் கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. இதுல ஏதாவது ஒண்ணு பலன் இருந்தாலும் உங்கள் வாழ்க்கையில உயர்வு உண்டு சார். இப்போ ஒண்ணும் இல்லை, ஆயில் ரேகையை பாருங்க. இந்த ஆயில் ரேகை பங்கப்படாமல் வெட்டு துண்டு தீவு எல்லாம் இல்லாம இருந்ததுன்னா உடம்பு நல்லா இருக்கு, சுக்கிரமேடு உயர்வா இருக்கு சார். இந்த ஆயில் ரேகை நல்லா இருக்கு, உடம்பு நல்லா பலமா இருக்கு, வியாதி வராது. First point. ரெண்டாவது, இந்த தலை ரேகை என்று சொல்லக்கூடிய புத்தி ரேகை நல்லா, அதாவது வெட்டு, இதுல கிராசிங் கிராசிங் வெட்டு துண்டு தீவு இதெல்லாம் இல்லாம இருந்துருச்சுன்னா உங்களுக்கு புத்தி நல்லா இருக்கு, புத்தி பலமாக யோகமாக இருக்கிறது. ஆயுள் யோகம், புத்தி யோகம், அதுக்கப்புறம் இருதய யோகம், அதாவது கணவன் மனைவி ஒற்றுமை, காதல், அன்பு, சந்தோஷம், இதெல்லாம் எப்படி இருக்குன்னு இந்த இருதய ரேகையை பார்க்கணும் சார். இருதய ரேகையில கீழ் நோக்குன சிலும்பல்கள் இருந்தா உங்களை ஏமாத்திடுவாங்க, இல்லை நீங்க ஏமாந்துருவீங்க. பணம் கொடுத்து ஏமாறுறது, வாழ்க்கையில காதலிக்கிறேன்னு சொல்லி ஏமாத்துறது, காதலிக்கிறேன்னு சொல்லி கர்ப்பமாக்கிட்டு ஓடி ஓடிடுறது, இந்த மாதிரிலாம் இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. இதெல்லாம் இருந்தா எச்சரிக்கையா இருந்துக்கணும். நல்லா புரிஞ்சுங்க. இந்த இருதய ரேகையை பார்த்துட்டு குடும்பத்துல நீங்க எப்படி இருக்க போறீங்கிறத கண்டுபிடிச்சிடலாம். இந்த இறுதி ரேகையில மேல் நோக்குன ரேகைகள் இருந்தா நல்லது, நல்லா வாழ்க்கையில மேல போக போறீங்கன்னு அர்த்தம். இந்த கீழ் நோக்குன சிலும்பல்கள், இந்த மாதிரி கீழ் நோக்குன சிலும்பல்கள் ரேகையில இருந்ததுனாவே, அதே மாதிரி இந்த மணி கோத்த மாதிரி இருக்கும். இந்த மாதிரி இருந்ததுன்னா உங்களுடைய இல்லறத்தில் கஷ்டம், இல்லறத்தில் பிரிவு, இல்லறத்தில் சங்கடம், சண்டை சச்சரவு, பிரச்சனை வரத்துக்கு வாய்ப்பு இருக்கு. அதை பார்த்து எச்சரிக்கையா நீங்க அதை தெரிஞ்சுக்கிட்டீங்கன்னா அதுக்கு தகுந்த மாதிரி வாழ்றதுக்கு நல்லபடியாக கத்துக்கலாம். அதே மாதிரி இந்த இறுதி ரேகையில கீழ் நோக்குன சிலும்பல் இருந்தால் ஏமாற்றப்படுவதற்கு வாய்ப்பு உண்டு. இது மாதிரி ஏதாவது ஒண்ணு இருந்ததுன்னா அதுல குறைவு ஏற்படும், முழுசா பங்கம் ஏற்படாது. ராஜாதி ராஜயோகத்துக்கு பங்கம் ஏற்படணும்னா ஒரு சில, அதாவது நல்லது ஏற்படணும்னா கூடவே ஒரு கெட்டதும் இருக்கும். சூரிய மேடு, சூரிய ரேகை நல்லா இருக்கு, சூரிய மேடு நல்லா இருக்கு, சூரிய மேட்டுல ஒரு ஸ்டார் குறி இருக்குதுன்னா அகங்காரம் இருக்கும். இப்ப ஒரு அரசருக்கு வந்து ஒரு அகங்காரம் இருக்கும், ஒரு தலை, ஒரு ஒரு ஆணவம் இருக்கும். இந்த ஆணவம் வந்து இந்த சூரிய மேடு நல்லா இருந்து, சூரிய ரேகை நல்லா இருந்து, இந்த சூரிய மேட்டுல ஒரு ஸ்டார் குறி அமைப்பு இருந்ததுன்னா அவர்களுக்கு புகழ் அதிகமாக கிடைக்கும், தலைகணம் அதிகமாகிவிடும். இந்த தலைகணம் வராமல் இருந்தால் சிறப்பு, வந்தாக்க அதுல பங்கம் ஏற்படுவதற்கு வாய்ப்பு உண்டு. அந்த பங்கம் எப்படி சார் ஏற்படும்? இந்த சூரிய ரேகை இருக்குல்ல, சூரிய ரேகையில கிராசிங், தீவு, வெட்டு, துண்டு வரும்போது அந்த பங்கம் ஏற்படும். நீங்க வந்து தலைகணமா இருக்கிறதுனால உங்களுக்கு பங்கம் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. இப்படிதான் நம்ம கையை கண்டுபிடிக்கணும். உங்களுடைய கையை பாருங்கள், ஆயில் பலமாக இருந்தால் உடம்பு நல்லா இருக்கு, ஆயில் சுக்கரமேடு நல்லா இருந்து இந்த ஆயில் ரேகை நல்லா இருந்து செவ்வாய் ரேகையும் கூட இருந்துச்சுன்னா உங்களுக்கு உடம்பு வியாதி வராது.
அதுக்கப்புறம் இந்த தலை ரேகை என்று சொல்லக்கூடிய புத்தி ரேகையை பாருங்க. உங்களுடைய புத்தி சிறப்பாக இருந்துச்சு, கிராசிங் வெட்டு துண்டு தீவு இல்லாமல் இருந்துச்சுன்னா உங்களுக்கு புத்தி பலமா இருக்கும், புத்தியை கொண்டு வாழ்க்கையில முன்னுக்கு வந்துருவீங்க சார். அதே மாதிரி இந்த இறுதி ரேகையை பார்க்கணும் சார். உங்களுடைய இல்லறம், கணவன் மனைவி ஒற்றுமை எப்படி இருக்கிறது, குருமேட்டை பார்க்கணும். இந்த இறுதி ரேகை நல்லா இருந்து குருமேட்டில் ஏதாவது ஒரு திரிசூலமோ ஏதோ ஒரு சதுரமோ ஸ்டார் குறி இருந்துச்சுன்னா வாழ்க்கையில சந்தோஷமாக வாழ்வதற்கு வாய்ப்பு உண்டு அப்படிங்கிறது தெரிஞ்சுக்கணும். அதுக்கப்புறம் விதி ரேகையை பார்க்கணும். உங்களுடைய பொருளாதார நிலை எப்படி இருக்கிறது. இந்த விதி ரேகையும் சூரிய ரேகையும் கையில இல்லைன்னா கஷ்டம் தான், படாத பாடுபடணும், பணமும் வராது, புகழும் கிடைக்காது. இந்த சூரிய ரேகை மட்டும் இருந்ததுன்னா புகழ் மட்டும் கிடைக்கும், பணம் இருக்காது. வெறும் புகழை வச்சுக்கிட்டு என்ன பண்ண முடியும் சொல்லுங்க, பணம் இருக்காது. இந்த விதி ரேகை மட்டும் இருந்தா புகழ் இருக்காது. கஷ்டப்பட்டு போராடி வாழ்க்கையில பணம் சம்பாதிக்கணும், போராடணும். இது ரெண்டும் இருந்துச்சுன்னா, விதி ரேகையும் சூரிய ரேகையும் இருந்ததுன்னா வாழ்க்கையில் உங்களுக்கு பொருளாதாரத்துல பிரச்சனையே வராது, சந்தோஷமா பணம் வரும், உங்களுடைய புகழ் அதிகரிக்கும், உங்களுடைய வெற்றி முழுமையாக வெற்றி கிடைப்பதற்கு வாய்ப்புண்டு. சூரிய விதி ரேகை இருந்து சூரிய ரேகை இருந்தால் தான் உங்களுடைய சூரிய ரேகை எந்த வயசுலேருந்து வருதோ அப்பதான் உங்க வாழ்க்கையே ஆரம்பம். வாழ்க்கையே ஆரம்பம், அதுக்கு முன்னாடி வாழ்க்கை இருக்கு இல்லையா? அப்ப அந்த வாழ்க்கை இருட்டில் இருக்கு, அந்த வெளிச்சத்துக்கு வரப்போகுது, புகழுக்கு வரப்போகுது, வெற்றிக்கு வரப்போகுதுங்கிறத தெரிஞ்சுக்கலாம். நம்ம கையை பாருங்க, உங்களுடைய கையில் எந்த ரேகை, அதாவது முழுமையா எல்லா ரேகையும் வெட்டு துண்டு தீர்வு இல்லாமல் இருந்து கை மேடுகள் நன்றாக இருந்து குருமேட்டில் ஒரு திரிசூலமோ ஒரு ஸ்டார் அமைப்போ சதுரமோ இருந்து, அதே போல சூரிய மேட்டில் ஸ்டாரோ திரிசூலமோ இருந்து உங்களுடைய ரேகைகள் பங்கப்படாமல் இருந்தால், புதன் மேடு நன்றாக இருந்து புதன் மேட்டில் ஒரு ரெண்டு மூணு ரேகை இருக்கிறது, புதன் ரேகை இருக்கிறது, இதெல்லாம் இருந்ததுன்னா உங்களுக்கு லட்சத்தில் ஒருத்தர், கோடியில் ஒருத்தராக நீங்கள் மகா ராஜாதி ராஜ யோகத்தை அனுபவிக்க பிறந்தவர்கள். இந்த ரேகை இருந்த ஒரு சில பேருக்கு எல்லா ரேகையும் இருந்துச்சுன்னா உங்களை கூட்டிட்டு போயிடும். ஒரு சில பங்கம் ஏற்படும் போது மனச்சூழ்நிலை மாறுவதற்கு கொஞ்சம் பங்கம், அதாவது இந்த பலன் குறைவதற்கு வாய்ப்பு உண்டு. ஆனால் லேட்டாக இருந்தாலும் கிடைச்சிரும். அதுக்கு முயற்சி பண்ணக்கூடிய ஒரு நிலை உருவாகும். இதுல ஏன் வந்து ஒரு சில பேருக்கு வந்து நல்ல அதிர்ஷ்டம் இருந்தும் வேலை செய்யாத காரணம் என்னன்னா, முக்கியமா இந்த புத்தி ரேகை எல்லாமே இருக்கும் சார். இந்த புத்தி ரேகை சரியில்லாம இருக்கும், வெட்டு துண்டு தீவு அடிக்கடி வந்ததுன்னு வச்சுங்க, புத்தி வேலை செய்யணும்னா எந்த அதிர்ஷ்டம் இருந்தாலும் வேலை செய்யாது. ஒண்ணு. ரெண்டாவது, இந்த ஆயில் ரேகை இருக்கு இல்லையா, உடம்பு சரியில்லைனாலும் எதுவும் வேலை செய்ய முடியாது. இதெல்லாம் சாதாரண விஷயம், ஈஸியாக தெரிஞ்சுக்கலாம். அதே மாதிரி இந்த இறுதி ரேகை வந்து குடும்பம், குடும்பத்தினுடைய வாழ்க்கை, காதல், சந்தோஷம், இதுல ஏதாவது பிரச்சனை இருக்கு, குடும்பத்துல பிரச்சனை வந்ததுன்னா எப்படி சார் வாழ்க்கையில முன்னுக்கு வர முடியும்? குடும்பத்துல நல்லா இருக்கணும், புத்தி நல்லா இருக்கணும், ஆயுள் நல்லா இருக்கணும். இது மூணு நல்லா இருந்து விதி ரேகையும் சூரிய ரேகையும் இருந்துருச்சுன்னா நீங்கள் வாழ்க்கையில் கொடுத்து வைத்தவர்கள், அதிர்ஷ்டசாலிகள் என்று கூறி மற்றும் ஒரு சிறப்பான காணொலியில் உங்களை சந்திக்கும் வரை உங்கள் வழிகாட்டி ஜோதிடர் கண்ணன். வணக்கம்.